முதலாவது, நோன்பு பிடிப்பது யார் மீது கடமையாக்கப்பட்டிருக்கிறது? நோன்பு பிடிப்பது யார் மீது கடமை? குர்ஆன் சுன்னாவுடைய ஒளியிலே உலமாக்கள் சொல்லுவார்கள், அலா குல்லி முஸ்லிமின் பாலிகின் ஆகிலின் காதிரின். முஸ்லிமான ஒவ்வொருவருக்கும் நோன்பு பிடிப்பது கடமை. அப்படி என்றால் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு நோன்பு கடமை இல்லை. அடுத்தது பாலிக், பருவ வயதை அடைந்த ஒரு முஸ்லிம். சின்ன பிள்ளைகளுக்கு நோன்பு கடமை கிடையாது, வாஜிப் கிடையாது. ஆனால் சஹாபாக்கள் தங்களுடைய சிறுவர்களுக்கு பருவ வயதை அடைவதற்கு முன்னரே நோன்பு பிடிப்பதற்கான பயிற்சிகளை கொடுத்திருக்கிறார்கள். சின்ன பிள்ளைகளுக்கு நோன்பு பிடிப்பதற்கான பயிற்சிகளை கொடுக்கலாம். ஆனால் பருவ வயதை அடையாத ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகளுக்கு நோன்பு கடமை இல்லை. அப்ப பருவ வயதை அடைந்த ஒரு முஸ்லீம். அடுத்தது ஆகில், சித்த சுவாதீனம் உள்ள, புத்தி உள்ள. அப்படி என்றால் பைத்தியக்காரனுக்கு நோன்பு கடமை இல்லை. அதுபோல காதிர், நோன்பு பிடிக்க முடியுமானவருக்கு நோன்பு கடமை, இயலாதவருக்கு நோன்பு கடமை இல்லை என்று அல்லாஹு தாலா ஒருவரை அவருடைய சக்திக்கு மேல் கஷ்டப்படுத்துவது கிடையாது. பெண்களை பொறுத்தவரையில மாதவிடாயிலிருந்தும் பிரசவ அந்த இரத்தத்திலிருந்தும் தூய்மையான பெண்கள். இப்படி பருவ வயதை அடைந்த சித்த சுவாதீனமுள்ள நோன்பு பிடிக்க முடியுமான ஒவ்வொரு முஸ்லிமான ஆணின் மீதும் பெண்ணின் மீதும் நோன்பு கடமை. இந்த நிபந்தனைகள், இந்த பண்புகள் யாரிடத்தில் இருக்கின்றனவோ அவர் கட்டாயம் நோன்பு பிடிக்கும்.